நான் பாடறிய படிப்பறிய படிப்பு, நான் பாடறிய படிப்பறிய, நான் பாலகி மாதவி மாதேவி பாட்டி உள்ள வகையறிவு, நான் பாடறிய நாளை தன்னே படிக்க வைத்தார் அம்மா அப்பா. நான் ஏடறிய எழுத்தறிய ஏட்டி உள்ள வகையறிவு, நான் ஏடறிய நாளை தன்னே எழுத வைத்தார் என் குருவா. வில்லிசை அறியாத நாளை தன்னே அறியாத நாளை தன் விவரம் செய்தார் என் குருவா, விவரம் செய்தார் என் குருவா.
அறியாத நாளை தண்ணி நாளை தண்ணி அறியாத நாளை எனக்கு விவரம் செய்த எங்கூர் எங்கோ அமையா விவரம் செய்த எங்கூர்.
சாமி ஐந்து நல்ல வயதனே, எனக்கும் ஐந்து நல்ல வயதனே, நானும் அறியாத பிராயத்தே என்னை அறிவு கலை படிக்கவே என் அம்மா அப்பாவை நான் மற சாமி கற்றுணர்ந்த வார்த்தையா எந்த கனவிலையும் மறப்பதில்லை. சொல்லி வைத்த அண்ணாவே நான் சொற்பனத்தில் மறப்பதில்லை. ஏன் நான் ஒரு நாள் மறந்தான், என் நான் ஒரு நாள் மறப்பதில்லை. என் நெஞ்சொரு நாள் மறந்தான், என் நினைவொரு நாள் மறப்ப சொல்லாலே மறந்தான், நான் சொல்லாலே மறந்தான் அண்ணாவிய சொற்பனத்தில் மறப்பதில்லை.
மறந்தாலும் அமையா சொல்லாலும் மறந்தாலும் அண்ணாவிய சொப்பானத்தில் ஏ ஏ ஏ
தகதை சாமி கச்சோதண்ட வாத்தியார், கச்சோதண்ட வாத்தியார் அண்ணாவி குருவவன் யாரு என்று பார்த்தமா தென்னிந்தியா தேசமில் தென்காசி மாவட்டத்தில் தென்தாழை புத்தரி சீவநல்லூர் நகரில் வாழ் மாநிலமும் கியாதி பெற்ற, மாநிலமும் கியாதி பெற்ற ஐயா மாடசாமி
மாநிலமும் ஜாதி பெற்று மாநிலமும் அண்ணாவி மாடசாமி புலவர் பாதோயே ஏ
ஐயா வாடாமல்லி பூச்சொரி வாடாமல்லி பூச்சொரி வல்லம் என்ற நகரில் வா மாரியம்மா நாம மாரியம்மா புலவர் வா விதத்துக்கு ஒரு பூச்சொரி விகே புது நகரில் வா வில்லிசைக்க வீகன விருத்தம் போட்டாரத்தங்கள் இவ்வுலகில் கியாதிவே இசைக்கு அவர் புலவர் வா காட்டு மல்லி பூச்சொரியோ கடையநல்லூர் நகரில் வாழும் கட்டு கட்டா கவி பாடும் கணநாத நாமமே கலை உலகில் கியாதிவே கலை உலகில் ஐயா கணபதி
ஆமா ஆமம்மா போடம்மா கவி உலகில் சாதி பெற்ற காவி உலகில் அண்ணாவி கணபதி புலவர் பாதோயே ஏ
ஐயா குருவினோட திருப்பாதத்தை திருப்பாத என் குருவினோட திருப்பாதத்தை கொண்டனையா என் சிரசு இங்கே வந்த வந்த சபையர்க்கெல்லாம் இனி வரப்போற பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம் பெருவாறு பேரோ
வணக்கம் செய்த மாறு பேரும் கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம் லதவையோர்க்கெல்லாம் நமஸ்கரித்து
கூட போக சபையோர்க்கெல்லாம் குழந்தை நான் நமஸ்கரித்த சபையோர்கள் பெரியோர்கள் சபை நிறைந்த தாய்மார் கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவான் நான் பாலகி மாதவி உங்க சபையோர்கள் முன்னால் நாங்க சாஸ்தாங்க விசுருக்க சொல்லி கருப்பசாமி கதை பாடப்போம். நீங்க சபையோர்கள் கேட்டிடு அரக்கன் கதை சுருக்க சொல்லி ஐயா கதை பாடப்போம். நீங்கள் அனைவரும் கேட்டிடு பாடுகிற பாட்டதே ஒரு பழந்து வச்சு வந்துட்டா உங்க பாலகி போல் என்னவே நான் சொல்லுகிற சொல்லாதே ஒரு சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல என்னவே
இருந்துட்டாலும் வேணும் இலை வேணும்
அறிந்து நாம் பாடிட்டா
ஆலோ
அறியாமல் பாடிட்டா
டாலோ
தெரிந்து நாம் பாடிட்டா
டாலோ
தெரியாமல் பாடிட்டா அதிலே முன் சொல் பின்னால் வந்துட்டான், இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டான்.
பாடிட்டாலும் தாலோ
விட்டாலோ
நாங்கள் 6 பிள்ளை 100 குற்றம், 6 பிள்ளை 100 குற்றம், எங்களை ஆதரிக்க வேணும்.
குடி
ஆறு பிள்ளை ஒரு குற்றம் அமையா ஆறு பிள்ளை ஒரு குற்றம் புலவர் ஆதரிக்க. அடே அப்பா.
சபையோர்களே, பெரியோர்களே,
பெரியோர்களே,
சபை நிறைந்த என் தாய்மார்களே,
எனது அருமை தாய்மார்களே,
பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, அதாவது இந்த பெரியசாமிபுரமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே கொலுவிருந்து வரக்கூடிய அருள்மிகு கோட்டமலை கருப்பசுவாமியின் திருவாலயம் இந்த ஆலயம்.
தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, இளம் சிங்கங்களே, என்ன இந்த நகரத்துல வரக்கூடிய அடையப்ப பெரிய ஆலயம்.
அப்பேற்பட்ட இந்த கோட்டமலை கருப்பசாமியினுடைய திருவாலயத்திலே
இந்த ஆலயத்துல எந்த மைக்கு உழவுன்னு தெரியல.
மைக்கு சாப்பிடாம வந்திருக்கும் நினைக்க, அதுக்கு ஒரு பக்கம் வயிறு
சரி
அது அப்படியே சாம்பார் சாதமும் தக்காளி சாதமும் போட்டாங்க.
பசிக்கு, அப்பவே அதுக்கும் தக்காளி சாதத்தை வச்சிருந்தா சாப்பிட்டு பேசாம இருக்கும்.
சரி,
அப்பேற்பட்ட இந்த கோட்டமலை கருப்பசாமியின் திருவாலயத்திலே ஐயாவுடைய ஆலயத்தில் மாசி மாதத்திலே கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
இந்த ஆலயத்துல அடையப்ப சிறப்பாக நடந்து வருகின்றது.
அப்பேற்பட்ட இந்த ஐயாவுடைய திருவாலயத்திற்கு நாமளுடைய வில்லிசையை வரவழைக்க வேணும் என்று ஐயாவுடைய ஆலயத்திலே வியாழன் வெள்ளி சனி
இந்த ஆலயத்துக்கு வேண்டும் என்று என்ன வியாழன் வெள்ளி சனி.
நேரத்துல இருந்து ஐயாவுக்கு கொடை விழா ஆரம்பமாகிவிட்டது.
ஆமா.
இன்னைக்கு ஐயாவுக்கு சாம கொடை, நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் ஐயாவுக்கு பெருங்கொடைதான்.
ஆமா,
அப்பேற்பட்ட இந்த ஆலயத்திற்கு
ஆமா, நேற்று என்ன நிகழ்ச்சி நடந்தது?
ஆலயத்திற்கு
நேற்று என்ன நிகழ்ச்சி நடந்தது?
யாருக்கு தெரியும்?
வரல இதாங்க தெரியும்.
அதானே கேட்கேன். வரல இருக்கு.
நம்மளே போட்டிருக்கலாம்.
அப்படியா? அதனாலே
சரி
சரி,
நாமளுடைய வில்லிசையவே 2 நாட்களுக்காக வரவழைக்க வேணும் என்று நாமல் 6 பேர்களையுமே அன்போடு இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
வேண்டும் என்று ஆமையா
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
அனைவர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொண்டு
ஐயா, இதை கொஞ்சம் குறைங்க
அதாவது
என்ன
ஐயா, கொஞ்சம்
எந்த ஒரு ஆலயத்திலேயுமே முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால் அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
வேண்டுமானால் இருந்தாலும் ஏன் அவருக்கு மட்டும் முத ஆரம்பிக்கணும்?
ஏன் அவருக்கு பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
அவன் சாமி ஒருவர் தான்.
ஆமா, அப்படின்னா
அப்படின்னா என்ன என்ன
ஆ
நம்ம எல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
மானிட மக்கள்.
ஆனால் ஐயனார் சாஸ்தா வந்து அப்படி கிடையாது.
அப்புறம் எப்படி?
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
சிவனுக்கும் அதே இப்ப ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஹரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தா ஐயனார் வந்து பிறந்தாதான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
பிறந்தாதான் அப்ப அப்படி சாஸ்தா பிறவி ஆகவில்லை என்றால்
சாஸ்தா பிறக்கலைன்னா என்ன ஆகும்யா?
என்ன ஆகும்?
சாஸ்தா பிறக்கலைன்னு வையே, சாமி சங்கரங்கோயில் ரோட்ல வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிருவாரு.
யாரா இருந்தாலும் கூப்பிட்டா தான் உள்ள வருவாங்க,
பிறகு சாமி கோயிலுக்குள்ள வராது, ரோட்ல வந்துட்டு ரோட்ல வீட்டுக்கு போயிரும்.
வராது. அப்ப சாஸ்தா பிறவியாக வேண்டும்.
சாஸ்தா பிறந்தாதான் சகல தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
உள்ள வருமா?
அவரை கூப்பிட்டா தானே வருவாரு.
கூப்பிட்டா தான், யாராலும் கூப்பிட்டா தானே வருவாங்க.
அதனாலே நான்கே வார்த்தையிலே சாஸ்தாவை பிறவி செய்துவிட்டு
ஆ
முடித்து
ஆமையா.
சக்தி கொண்டு கொலுவிருந்து வரக்கூடிய இந்த கோட்டமலை கருப்பசுவாமியின் திருக்கதைகளையே நாங்கள் பாட இருக்கிறோம்.
சரி, பாட இருக்கின்றோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்தாலும் கதை குற்றங்கள், பொருள் குற்றங்கள் இருந்தாலும் இருந்தாலும் இருக்கலாம். தேங்காய்
ஏமுன்னா நம்ம இசையில வந்து இளைய ராஜா கிடையாது, டான்டீன்னு அடிக்கிறதுக்கு.
இல்ல, அதானே,
பாட்டில் வந்து டிஎம் சவுந்தரராஜன் கிடையாது.
அதுவும் இல்ல.
நமக்கு தெரிஞ்சு ஏதோ படிச்சிருக்கோம், ஒரு குடம், ஒரு உடுக்கு, ரெண்டு சிங்கி, இதை வச்சு நம்ம கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிதான். ஆமா, தென்காசியில பாடியிருந்தோம். பாடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு 2:30 மணி 3 மணி இருக்கும்.
என்னாச்சு?
பைக்கில் போனேன்.
நைட்லையா பகல்லையா?
பகல்ல, நைட்ல.
சரி, நைட்டில் 2:30 மணிக்கு.
ஆமா, 2:30 மணிக்கு போனோம் போருங்க. பாட்டு முடிச்சிட்டு பனி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு.
சரி. ஓ, வியாக்காடு இருக்கையா, எங்கய்யா பனி அடிக்கி?
ஆமா, பனிக்குள்ள போய் வந்ததுனால நமக்கு கொஞ்சம் சாரீரம் கொஞ்சம் குற்றமா இருக்கு.
ஹலோ. ஆ ஆ ஆமாம், அந்த வேணால் அடித்த உடனே கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும்.
ஆமா, அதனால சாரீர குற்றம் ரொம்ப முக்கியமானது.
சரி. ஆமாம்
ஒரு ஊர்ல நல்ல தண்ணி இருக்கும், ஒரு ஊர்ல உப்பு தண்ணி இருக்கும், ஒரு ஊர்ல சப்பு தண்ணி இருக்கும், ஒரு ஊர்ல சவறு தண்ணி இருக்கும்.
ஆமாம்.
இப்படி கண்ட கண்ட தண்ணிகளை குடிப்பதனால கண்டங்கள் கட்டி இருந்தாலும் இருக்கலாம்.
சரி, நான் இங்கே வந்தோடனே 2 கிளாஸ் மாட்டிட்டேன்.
ஆ
என்ன விளக்கு பக்கத்துலயா இருக்கு?
இல்லை, தண்ணி, ஆற்று தண்ணி.
ஆத்து தண்ணியா?
ஆமாம், நம்ம தொண்டை அடைச்சிருந்தாலும் இங்க இந்த ஊர் தண்ணியை குடித்த உடனே தொண்டை டான்னு திறந்துரும்.
ஆ இங்க வந்த பிறகுதான் கொஞ்சம் பரவாயில்ல, வாயை திறக்க முடியுது.
பரவாயில்ல.
ஆமாம்.
அதனாலே அது வேற ஒண்ணுமில்ல, கருப்புசாமி வச்சிருக்காரு பாரு சாட்டை, அதை கொண்டு ரெண்டு குடுப்பு கொடுத்தா அவனுக்கு தன்னாக்களை திறந்துரும்.
ஆ வேற என்ன? ஆமா, யார் இந்த தாளத்துக்காரர் தானே?
உனக்கு தான்
எனக்கு சாட்டை அடி வாங்க பிலம் இல்லை.
அப்படியா?
ஆமா, என்கிட்ட இருக்கிறதே 4 முள்ளு தான் இருக்கு, அது என்ன முடியும்? சரி,
சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்த போதிலும் இருந்தாலும் இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
பாடினாலும் பாடினாலும் ஆமா ஊருக்கும் ஆ பாடி இருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை.
ஆ சிறு குழந்தை.
உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
ஆ மாதவி.
என்னால் தெரிந்தளவு என் சிற்ற அறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா. ஆ பாடுகின்றோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ,
தவறு செய்தால் எப்படி பணம் ரேட்டு போட்டு பளிச்சு பளிச்சுன்னு அடிப்பீங்களோ
அத மாதிரி தாத்தாவை கூட்டு போங்க.
ஆமா, உடனே என்னத்தான் கூட்டு போகணும்.
ஆமா, நீ தானே எல்லாத்தையும் பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கணும்னு.
ஆமா, அதாவது
தாத்தாவை வீட்டுக்கு கூட்டு போய் நல்லா உங்க வீட்டுல என்ன சாப்பாடு இருக்கோ அதை நல்லா வச்சு கொடுத்து வயத்தை நிறைச்சு சாயங்காலம் வரைக்கும் தாத்தா மேல எவ்வளவு கோபம் இருக்கோ அது வரைக்கும் போட்டு அடிங்க.
சரி சரிதான். சரி. ஆ பச்சை அடிங்க.
ஆமா, தாத்தாவை வீட்டுக்கு அனுப்பும் போது மட்டும் சின்னதா ஒரு டானிக் பாட்டில் மட்டும் வாங்கி கொடுங்க.
அடிச்சுட்டு என்ன என்ன
என்ன டானிக்கா? டாம் டாம் டானிக்கியா?
டாம் டாம் டானிக்க நீ அடி.
வேற என்ன டானிக்க?
அதானே கேட்டேன்.
தாத்தாவுக்கு உடம்பு வலி கேட்கணும்ல ஐயா.
ஆ
ஆமா,
உடம்பு கேட்கறதுக்கு அப்போ ரோக்கர் டானிக்கியா?
ரோக்கரை நீர் குடியும்.
வேற என்ன டானிக்கு பேரை சொன்னா தானே வாங்கி கொடுக்க முடியும்.
பிறகு எங்களை குடிக்க சொல்றீரு?
ரோக்கர் வாங்கி தான் கொடுக்கலாம், அதுக்குன்னு கொஞ்சம் நாள் போட்டும்.
ஆ அப்படியா?
ஆமா, அது கிட்ட நெருங்கும் போது வாங்கி கொடுக்கணும்.
இப்போதைக்கு வேண்டி இருக்கு.
சரி.
சரி, அப்படி இருப்பதனால அதாவது டாம் டாம் டானிக்க வேண்டாம், ரோக்கர் வேண்டாம்.
ஆமா. ஆ வேண்டாம்.
1848.
1848.
ஆமா, அட்டைப்பெட்டியில் இருக்கும்.
அது என்ன நம்பரு? ஆ
அதை மாத்திரம் ஒன்று வாங்கித்தாங்க.
அப்படியா?
அவன் என் பாட்டுக்கு அடிச்சுட்டு ஜீவனேன்னு இருப்பேன்.
சரி.
ஆ
உங்கள் வீட்டு பிள்ளையை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்ற அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் 6 பேர்களையுமே ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரிதான். ஆதரிப்பீர்களோ? ஆமையா
பாதே மதே மான் மழுவோ
ஆமையா.
கங்கையோடு பாம்பணிந்தே
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் முகமது கலிதமாகி
அமையா.
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த.
ஆமோ.